இந்தியாவில் இருக்கிற எல்லா டாக்டர்களும் ஒன்றா சேர்ந்து ஒரு விஷயத்துக்காக கடந்த ஒரு மூணு நாலு நாளாக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. உயிரை காப்பாற்றுற டாக்டர்ஸ் வேலை பார்க்குற நாங்கள் எங்கள் உயிருக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை நம்ம நாட்டில் இன்னைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப மன வருத்தத்தோட அவங்க போராட்டம் பண்ணுறதை நம்மளால் பார்க்க முடியுது. அவங்களோட கோரிக்கை என்ன, என்ன காரணம், கொல்கத்தாவில் ஒரு பெண் மருத்துவருக்கு என்ன நடந்தது அப்படின்ற எல்லாத்தையுமே வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். Welcome to Tamilan Vibes. கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய ஒரு அரசு மருத்துவமனையில் முப்பத்தோரு வயது பெண் மருத்துவர் ஒருத்தங்க வந்து எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதே டைமில் அவங்க வந்து பிஜி வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ சம்பவத்தன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தாறு மணி நேரம் தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து அவங்க டியூட்டி பார்த்துட்டு தேர்ட் ஃப்ளோரில் இருக்கிற செமினார் ஹாலில் நைட்டு அவங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக அங்கே போயிருக்காங்க. திரும்ப காலையில் வந்து எல்லாரும் பார்க்கும்போது அங்கே அவங்க உயிரோடு இல்லை, அங்கே அவங்க கொடூரமான முறையில் இறந்து போயிருந்திருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி அவங்க விசாரிக்கும் போது அந்த பெண் மருத்துவர் ஆல்ரெடி அவங்க தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து டியூட்டி பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு ரெஸ்டே இல்லை. கண்டினியூஸாக முப்பத்தாறு மணி நேரம், முப்பத்தாறு மணி நேரம்னா ஒன்றரை நாள், ஒன்றரை நாள் கண்டினியூஸாக டியூட்டி பார்த்துட்டு சரி கொஞ்ச நேரம் தூங்கலாம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போன ஒருத்தங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கொடுமையான ஒரு சம்பவம் நம்ம நாட்டில் நம்ம கொல்கத்தாவில் நடந்திருக்கு. உடனே போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸ்காரங்க வந்து செக் பண்ணுறாங்க, சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் பார்க்குறாங்க. அந்த ஸ்பாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளூடூத் ஹெட்செட் ஒன்று கிடச்சிருக்கு. ஸோ சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் வச்சு யார் அப்படின்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணி ஆளையும் வந்து உடனே பிடிச்சிடுறாங்க. கேவலமான விஷயத்த பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய ஒரு ஏஜென்ட். இந்த ஏஜென்ட்டோட வேலை என்ன அப்படின்னா, ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் நமக்கு எவ்வளோ கூட்டம் வரும், எவ்வளோ மக்கள் வருவாங்க அப்படின்றது தெரியும். நம்ம தமிழ்நாட்டிலே அவ்வளோ பேர் வருவாங்க, கொல்கத்தா நீங்கள் எடுத்துக்கோங்க அங்கே எவ்வளோ பேர் வருவாங்கன்னு பார்த்துக்கோங்க. ஸோ இவங்க இவருக்கு என்ன வேலை அப்படின்னா இங்கே வர்றவங்கள வந்து எந்த டாக்டரை பார்க்கணும், ஸ்கேன் பண்ணுற இடம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணி கரெக்டாக அனுப்பி வைக்கணும். இதுதான் இவனுக்கு வேலை. இவ இதுக்கு வந்து இவனுக்கு கமிஷனும் கிடைக்கும். இதுங்க இந்த வேலை பார்க்குற இந்த மனுஷனுக்கு இந்த ஹாஸ்பிட்டல்லே வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு தனியாக ரூம் அதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அங்கே ஒர்க் பண்ணுற டாக்டர்ஸுக்கு அங்கே ஸ்டே பண்ணுறதுக்கு எதுவும் ரூம் கிடையாது. பக்கம் போல் இவனும் இந்த நைட்டு ஒரு கேஸ் வந்திருக்கு, பேஷண்ட் கூட வந்திருக்கிற அவங்க ரிலேட்டிவ் கூடயே சேர்ந்து இவன் வந்து அந்த ஹாஸ்பிட்டலே சரக்கு அடிச்சிருக்கான். சரக்கு அடிச்சுட்டு திரும்பி வரும்போது இந்த செமினார் ஹாலில் அந்த பெண் மருத்துவர் பாவம் அவங்க டயர்டில் தூங்கிட்டு இருந்திருக்காங்க. போதையில் இருந்தவன் அவங்கள வந்து தப்பான விஷயங்கள்லாம் பண்ணி அவங்கள வந்து கொன்றுருக்கான். இவனோட ரூமில் போயிட்டு இவன் தூங்க போயிட்டான். ஒரு டாக்டர் முப்பத்தாறு மணி நேரம் கஷ்டப்பட்டு உயிரை காப்பாற்றுறதுக்காக போராடின ஒரு டாக்டர் தூக்கம் இல்லாமல், அவங்கள தூங்குறது கூட ஒரு ரூம் இல்லாமல் செமினார் ஹாலில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போய் படுத்த ஒரு டாக்டர் அடுத்த நாள் காலையில் உயிரோடு இல்லை, கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. உடனே போலீஸ்காரங்களும் அவனை விசாரிக்கிறாங்க. அவனும் அவன் ஒத்துக்கிட்டான், நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டான். அவனையும் வந்து கைது பண்ணிடுறாங்க.
இந்த பொண்ணுக்கு நீதி கிடைச்சிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு வகையில் நீதி கிடைச்சிருச்சு. நீதி கிடைக்கிறதுனா என்ன அப்படின்னா, இந்த தப்பு பண்ணவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும், அது மட்டும் கிடையாது. இனிமே இந்த தப்பு, இதே மாதிரி ஒரு தப்பு இந்த ஒரு ஹாஸ்பிட்டலில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க எங்கேயும் நடக்காத மாதிரி பார்த்துக்கணும். அதுக்கான சட்டங்கள் கொண்டு வரணும். அதுதான் வந்து நீதி கிடைக்கிறது. இதுக்காக தான் வந்து நம்ம டாக்டர்ஸ் எல்லாரும் போராடிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாரோட பார்வையில டாக்டர்ஸ் அப்படின்னா யாருன்னா, அதிகமாக பணம் இருக்கிறவங்க. அதிகமாக பணம் இருக்கிறவங்க தான் டாக்டர்ஸ் படிப்பாங்க. அதிகமாக சம்பளம் வாங்குறவங்களும் டாக்டர்ஸ் தான். நம்மளோட பார்வையை பொறுத்த வரைக்கும் டாக்டர் அவங்களுக்கு என்னப்பா, அவங்க நல்லா சம்பளம் வாங்குவாங்க, நல்லா ராஜ வாழ்க்கை அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஈஸியாக நினச்சிட்டு போயிடுவோம். அந்த வேலைக்கு பின்னாடி இருக்கிற கஷ்டம் என்ன அப்படின்றது வந்து நம்மளுக்கு தெரியாது. முப்பத்தாறு மணி நேரம் வேலை பார்க்குறவங்க பார்க்குறாங்க அப்படின்றது அந்த ஒரு ஹாஸ்பிட்டலில் மட்டும் கிடையாது. இதே மாதிரி நம்ம இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா ஹாஸ்பிட்டலில் நீங்கள் யாரை கேட்டீங்கனாலும் டாக்டர் வேலைக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஸ்ட்ரெஸ் என்ன, நம்ம நினச்சிட்டு இருப்போம் ஐடியில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருப்போம். ஐடியில் இருக்கிறவங்களுக்கும் ஸ்ட்ரெஸ் தான். ஆனால் அதை விட அதிகமாக ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ஃபேஸ் பண்ணுறது மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க. உங்களுக்கு வந்து டைம் டியூரேஷன்லாம் கிடையாது. அவங்க ஷிஃப்ட் முடிஞ்சிருச்சு, ஒரு எமர்ஜென்சி கேஸ் வருது, நீங்கள் இருந்து அட்டன் பண்ணணும் அப்படின்னா அட்டன் பண்ணி தான் ஆகணும். ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஒரு எமர்ஜென்சி கேஸ் வருது, நீங்கள் உடனே வரணும் அப்படின்னா அவங்க வந்து தான் ஆகணும். அவங்களோட நியாயமான கோரிக்கை என்னன்னா, இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், உயிரை காப்பாற்றுறதுக்காக போராடுறோம், எங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு ரூம் கூட கிடையாது. நாங்கள் வந்து அன்டைமில் டியூட்டி பார்க்குறோம், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறோம், எங்களுக்கு வந்து போலீஸ் ப்ரொடெக்ஷன் வேணும், ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு போலீஸ் ப்ரொடெக்ஷன் வந்து கண்டிப்பாக வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கையை வந்து வைக்கிறாங்க. கொல்கத்தா எவ்வளோ பெரிய சிட்டி அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அங்கே ஒரு டாக்டர் முப்பத்தாறு மணி நேரம் வேலை பார்க்கறதுக்கான காரணம் என்ன? அந்த அளவுக்கு மேன் பவர் பற்றாக்குறையில் ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குதா? முப்பத்தாறு மணி நேரம், அதுவும் ஒரு முப்பத்தோரு வயசான ஒரு பெண் கண்டினியூஸாக ஒன்றரை ஒன்றரை நாள் டியூட்டி பார்க்கறதுக்கான காரணம் என்ன இப்படின்ற ஒரு கேள்வி வந்து அவங்க மத்தியில வந்து எழும்புது. சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க காரணம் அந்த மருத்துவ நிர்வாகம் மட்டும்தான். முப்பத்தாறு மணி நேரம் சரி, நீங்கள் வந்து இப்போ ஒரு பிளான்ட், மேனுஃபேக்சரிங் பிளான்ட் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டு ஷிஃப்ட்டுக்கு மேலே கண்டினியூஸாக அவங்க பார்க்கக்கூடாது. பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து சேலரி கட் பண்ணுவாங்க, அவங்களுக்கு என்கொயரி வரும் அடுத்த நாள். ஒரு ஸ்டாண்டர்டான கம்பெனி, ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு எம்என்சி கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா இதுதான் வந்து ரூல்ஸ். அப்படி இருக்கும்போது உயிரை காப்பாற்ற போராடுறவங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை அப்படின்னு சொல்லி எனக்கே வந்து ஷாக்கிங்காக தான் இருக்குது. ஸோ இந்த பிரச்சனைக்கு அப்புறம் தான் நம்ம டாக்டர்ஸ்லாம் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்க. அவங்க நம்ம வந்து அவங்க சம்பாதிக்கிறத மட்டும் தான் பார்க்குறோம். அதுக்கு பின்னாடி அவங்க எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி எவ்வளோ விஷயங்களை ஃபேஸ் பண்ணி இதுக்கு நடுவில் அவங்க வந்து ஒர்க் லைஃப் பேலன்ஸை பார்க்கணும். இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் கடந்து ஒரு டாக்டர் ஒர்க் பண்ணால் எண்ட் ஆஃப் the டே அவங்களுக்கு கிடைக்கிறது வந்து மரணம். இன்னைக்கு நியூஸ் பார்த்தீங்கன்னா, உத்தராகண்டில் ஒரு நர்ஸ் வந்து நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு போகும்போது அந்த நர்ஸை வந்து ரேப் பண்ணி ஒருத்தன் வந்து கொன்றுருக்கான். ஒம்பது நாள் கழிச்சு இன்னைக்கு வந்து பாடி கிடைச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை நம்ம நாட்டில், அதுவும் ரீசெண்ட் டைம்ஸில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது வந்து தெரியல. இனிமே நம்ம எந்த ஒரு ஹாஸ்பிட்டல் எந்த ஒரு இடத்துலையுமே பெண்களுக்கு இந்த மாதிரி எந்த வித அசம்பாவிதங்களும் நடக்கக்கூடாது அப்படின்றத நாம வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பை.